இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற பொருள், நீர்நிலைகளிலே சென்று தங்களுடைய கவனக்குறைவாலே தங்களுடைய உயிரை விட்டுவிடுகின்ற இளைஞர்களை பற்றியது. இளைஞர்கள் மட்டுமல்ல, சிறிய வயதில் இருக்கிறவர்கள் கூட ஆற்றங்கரையிலோ அல்லது குளத்துக்கரையிலோ சென்று தங்களுடைய கவனக்குறைவால் ஆழமான இடத்திற்கு சென்று அதிலே மூழ்கிவிடும் ஆபத்துகளையும் நாம் தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தெரிந்தும் அவருடைய பெற்றோர்கள் ஏன் அவ்வாறு செய்வதற்கு அவர்களை அனுமதி தருகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு வியப்பான செய்தி. குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் ஆற்றிலே, குறிப்பாக சொல்லப்போனால் காவேரி ஆற்றிலே ஆடி மாதத்திலே நிறைய தண்ணீர் வரும். அந்த நேரத்தில் இருக்கும் பொழுது அந்த படித்துறையிலே சென்று நீராடுகின்ற இளைஞர்களும் சிறுவர்களும் சிறுமிகளும் அதன் ஆபத்தை உணராமல் அங்கு சென்று அங்கு குளிக்கின்ற பொழுது அந்த வெள்ளத்திலே அடித்து செல்கின்ற அபாயம் இருக்கும் என்பதை தெரிந்துதானே அவர்கள் செல்கிறார்கள். அதை அவருடைய பெற்றோர்கள் தடுத்து நிறுத்த வேண்டிய அந்த கடமை இருக்கிறது. போனதற்கு பின்னாலே அதை பற்றி சிந்திப்பதும் அதை பற்றி அவர்கள் தேற்ற முடியாமல் அவர்களுடைய மனப்பாங்கு இருப்பதும் இன்றைக்கு நமக்கு மனதிற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. பேப்பரை எடுத்தால் எப்படியும் வாரத்திற்கு ஒரு முறை இந்த நீர்நிலையிலே இத்தனை பேர் மூழ்கினார்கள், இத்தனை பேர் இறந்து போனார்கள் என்று இருக்கிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டுமானால் அவர்களுக்கு அந்த நல்ல அந்த மனதிலே ஆபத்துகள் இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் நீர்நிலைகளை ஆழமாக செல்லாமல் இருப்பதும் முன்னாலேயே குளித்துவிட்டு வருவதும் அவர்களுடைய பாதுகாப்பிற்கு உகந்த முறையாகும். ஆனால் இதையெல்லாம் பெரியவர்கள் காதிலே போட்டுக்கொள்ளாமல் அவர் நீர்நிலைக்கு அனுப்புவது எவ்வளவு ஆபத்தானது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அதை தவிர்ப்பதற்காக பெரியோர்களும் இளைஞர்களும் அந்த ஆபத்துக்களை முன்னோக்கி அதிலிருந்து எவ்வாறு வெளியிலே வருவது என்பது பற்றி சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.